Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் புதினா மல்லியை வச்சு ஒரு சூப்பரான லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலாம். நாம் அதிகமாக பிரியாணி, கரியானம் அந்த மாதிரி தான் நம்ம அதிகமாக சூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை செஞ்சுட்டு மறுபடி மறுபடிக்கு செய்வீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு லஞ்சாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இந்த ரெசிபிக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுக்கோங்க. 4 பச்சை மிளகாய், 200 கிராம் வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு மல்லி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்ச புதினா மல்லி பேஸ்ட்டில் நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 4 பச்சை மிளகாய், நம்ம புளியை லேசாக ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் 50 ml அளவு ஆயில் சேர்த்துட்டு 200 கிராம் வெங்காயம் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நாம் இந்த ரெசிபிக்கு வெங்காயத்தை இந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து வதக்குவோமோ அதே மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நாம் இது கூட நம்ம அரைச்சி வச்ச புதினா மல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 400 கிராம் ரைஸுக்கு இந்த அளவில் எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்த விழுதை இந்த வெங்காயம் கூட நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கும் போதே புதினா மல்லியோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வரும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி எடுத்ததுக்கப்புறமா நாம் 400 கிராம் நல்லா வடித்து எடுத்த சோறு சேர்த்துக்கோங்க. அதாவது 400 கிராம் ரைஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நாம் சேர்த்த கிரேவியோடு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக கலந்து வந்துடுச்சு. இப்போ நாம் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான புதினா மல்லி ரைஸ் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இது தான் லன்ச் மெனுவாக இருக்க போகுது. நீங்களும் உங்கள் வீட்டில் பிரியாணிக்கு பதிலாக இந்த ரெசிபியை செஞ்சு அசத்துங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.